கல்பாக்கத்தில் ஈனுலை திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். ஈனுலை திட்டத்தை பிரதமர் மோடி தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
ஒரு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வந்திருக்கிறார். இன்று பிற்பகல்ல சென்னை விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடி தனி ஹெலிகாப்டர் மூலமாக கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றடைந்தார். அங்கிருந்து ஹெலிபேட் தளத்திலிருந்து நேரடியாக கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு உள்ளே சென்றிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அங்கு ஈனுலை திட்டத்தை சற்று நேரத்திற்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்திருக்கிறார். அதற்கு நேரடி காட்சிகளை தான் நாம் பார்க்க முடிகிறது. கல்பாக்கம் அணுமின் நிலையத்தை பொறுத்தவரையில் இந்தியாவில் மின் உற்பத்தி செய்யப்படக்கூடிய மிகப்பெரிய அணு உலைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில் ஈனுலை திட்டத்தை இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்திருக்கிறார். அதற்கான காரணம், வரும் காலங்களில் மின் உற்பத்தி தேவை என்பது இந்தியாவில் அதிக அளவில் இருக்கக்கூடிய நிலையில் அணு உலைகள் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய மின் ஆற்றலை இந்தியா பெருமளவு நம்புகிறது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அணு உலைகளுக்கு எரிபொருளை நிரப்பக்கூடிய மிகப்பெரிய முக்கியத்துவமான ஒரு பணியை ஈனுலைகள் செய்யக்கூடிய ஒரு பணியை செய்து வருகிறது. அந்த திட்டத்தை தான் இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி சற்று நேரத்திற்கு முன்பாக கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் ஈனுலை திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்தை தொடங்கி வைத்த உடனே அங்கு இருக்கக்கூடிய பொறியாளர்கள் மற்றும் வல்லுநர்கள் ஈனுலை திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய விதங்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி, அதாவது சேமிப்பு திறன் எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அதனுடைய செயல்பாடு திறன்கள் எப்படி இருக்கும், வரும் காலங்கள்ல இதனுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும் அணுமின் நிலையத்திற்கு, இப்படியான பல விஷயங்களை எடுத்துரைத்தார்கள். இவை மட்டுமின்றி ஈனுலை திட்டத்துல பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு தேவையான பாதுகாப்பு உடைகள் குறித்து, அதே நேரத்தில் அங்கு செய்யப்பட்டிருக்கூடிய ஏற்பாடுகள் குறித்தெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு பணியாற்றக்கூடிய மூத்த அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அதே நேரத்துல ஈனுலை திட்டங்கள் தொடர்பாக அங்கு வைக்கப்பட்டிருக்கூடிய வரைபடத்தின் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த ஈனுலை திட்டங்கள் குறித்து விரிவாக்கம் என்பது செய்யப்பட்டது. உதாரணமாக ஈனுலை திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய பட்சத்தில் இதன் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய நன்மைகள், இதன் மூலமாக இந்தியாவிற்கு வரக்கூடிய நாட்களில் எவ்வளவு மின் உற்பத்தி கிடைக்கும், இப்படியான பல விஷயங்கள் குறித்தெல்லாம் அதிகாரிகள் எடுத்துரைத்தார்கள். இதனை கேட்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்தை தொடங்கி வைத்துவிட்டு தற்போது கல்பாக்கத்திலிருந்து மீண்டும் சென்னையை நோக்கி ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி புறப்பட்டிருக்கிறார். கல்பாக்கம் அணுமின் நிலையத்திற்கு உள்ளே நேரலை ஒளிப்பதிவு செய்ய முடியாத நிலையில அங்கு இருக்கக்கூடிய காட்சிகள் பதிவு செய்யப்பட்டு தற்போது பிரதமர் அலுவலகத்தின் மூலமாக அந்த காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அதில் நாம் திரையில் பார்க்கக்கூடிய காட்சிகள் பிரதமர் அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக திட்டங்களை தொடங்கி வைக்கும் போது பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சிகளாகும்.
விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.